பூமி தாய்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை வந்து நம்ம கொடுக்கணும் என்னைக்குமே. ஏன் நம்ம வந்து இப்போ கிரகப்பிரவேசம் வந்து ஏன் பண்றோம்? வீடு நீ நல்லா இருக்கணும், புதுசா ஒரு வீடுன்னா பால் காய்ச்சணும், பால் காய்ச்சணும்னா கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு கூட கணபதி ஹோமத்தை ஏன் பண்றோம் நம்ம அந்த வீட்டுல? இனி வரும் காலகட்டத்துல நம்ம எல்லா விஷயத்துலயும் நம்ம குடும்பம் நம்ம குடும்பத்தாரும் நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சுதான் நம்ம பண்றோம். அதுக்கு ஒரு பேசிக் அஸ்திவாரம் சொல்லக்கூடிய அந்த மனைக்கு நீ பூஜை போடும் போத இந்த மாதிரி விஷயங்களை நீ கடைபிடிக்கணுமா வேண்டாமா? அந்த இடத்துல நமக்கு என்ன சார், அந்த இடத்துல என்ன சிக்கனம், அதை நம்ம யோசிக்கணும் சார். ஏன் சார் லேண்டு நீங்க வாங்கினதுக்கு பல கோடி ரூபா கொடுத்து நீங்க லேண்டை வாங்கிட்டீங்க, இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் நீங்க லேண்டை வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் எங்க ஒரு 15,000 20,000 செலவழிக்கிறதுக்கு என்ன சார் ஒரு பெரிய இது? அந்த இடத்துல வந்து நம்ம வந்து டெஃபினட்டா பண்ணணும். அந்த பூமி பூஜைங்கிறத ஹோமம் வளர்த்து பண்ணணும். இதுக்கு நம்ம பண்ண வேண்டிய அந்த சம்பிரதாயத்தை கரெக்டா கடைபிடிச்சோம்னாதான் நம்ம அந்த இடத்துல கட்டடம் கட்டி அந்த கட்டடம் வந்து நம்ம அடுத்த 2 ஜெனரேஷனுக்கு நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சுதானே சார் எல்லாரும் பண்றோம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.